கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீசர்கள் நினைவு கூர்ந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பட்சித்தது எது இல்லை? சுய லாபம் இல்லை, தன்னோட பேர் புகழ் அல்ல. அதை விட அவரை பட்சித்தது என்னது? தம்முடைய பிதாவுடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம். அருமையானவர்களே, ஆண்டவருடைய சபையை குறித்து, ஆண்டவருடைய ஊழியத்தை குறித்து, ஆண்டவருடைய நாமத்தை குறித்து, ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து உங்களுக்கும் எனக்கும் எப்படிப்பட்ட பக்தி வைராக்கியம் இருக்கிறது? அன்பின் நேசம் எப்படி இருக்கிறது? அன்பின் வைராக்கியம் எப்படி இருக்கிறது? இதை நீங்களும் நானும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நேசத்தினால இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறனா? இயேசப்பா மேலே உள்ள பாசத்தினால, அவர் எனக்காக தன் உயிரையே கொடுத்தாரே, அவர் மேலே வச்ச அன்புனால தான் நான் ஜெபம் பண்ணுறேனா, நான் தேவனை தேடுறேன்னா, நான் ஊழியத்துக்கு போகிறேன்னா, நான் ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறது அவர் என் மேலே வச்ச அன்புனாலையா? இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். விசுவாசிகளாக இருக்கிறவங்க ஆலயத்துக்கு போகிறது, ஜபக்கூட்டங்களுக்கு போகிறது, ஆண்டவரை பற்றி மற்றவங்களுக்கு சொல்கிறது, இதெல்லாம் சபையில் கணக்கு சொல்கிறதுக்கா, உள்ளது உங்களை பெருசாக காட்டிக்கிறதுக்கா, அல்லது ஆண்டவர் மேலே நீங்கள் வச்ச அன்பை காட்டுறதுக்கா? நம்முடைய நோக்கத்தை நாம் பரிசோதிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். சீசர்கள் நினைவு கூர்றாங்க, உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்ததுன்னு பைபிளில் எழுதியிருக்குது, அதுதான் இப்போ எங்கள் குருநாதர் இயேசு மூலமாக நடக்குதுன்னு அவர்களே உணர்கிறார்கள். பிரியமானவர்களே, நம்மை பின்பற்றுகிறவர்கள், நம்மோடு கூட இருக்கிறவர்கள், நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நம்முடைய செயல்பாடுகளை பற்றி என்ன நினைக்கிறாங்க? நம்ம எதுக்காக செய்கிறோம்னு நினைக்கிறாங்க? நம்மளை குறித்து எப்படி எடை போடுறாங்க? என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? ஆண்டவரோட நாமத்தின் மேலே இருக்கிற அந்த பாசம், அந்த நேசம், அந்த அன்புனால, அந்த அவருடைய வைராக்கியமான அந்த பரிசுத்தமுள்ள நாமத்தை குறித்து நமக்குள்ள எழுகிற ஒரு வைராக்கியம் நம்மை செயல்பட தூண்ட நம்மை நாமே ஒப்பு கொடுக்கலாமா?
அப்படி நாம் ஆண்டவர் மேலே உள்ள நேசத்தில் எல்லாத்தையும் செஞ்சோம் அப்படின்னா, யோவான் 21ஆம் அதிகாரத்தில் இயேசு சீமோன்கிட்ட கேட்குறாரு, இவர்களிலும் இவைகளிலும் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா? அதே கேள்விதான் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.